நல்லா சமைச்சு சமைச்சு போட்டு நல்லா இருக்கா சொல்லுங்க, அதை எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. செஞ்சு போட்டு சரி போனோம் அப்படின்ற மாதிரி இருக்க மாட்டாங்க. நல்லா இருக்கா சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்ற மாதிரி, சூப்பரா இருக்குல்ல அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிட்டோம்னா போதும், ஓகே அப்படின்னு அவங்களுக்கு அப்பதான் ஒரு சாட்டிஸ்பாக்சனே வரும். சோ இந்த மீன ராசிக்காரங்க என்னன்னா, மத்தவங்களுக்கு நிறைய விஷயம் பண்ணிட்டு எனக்கு வந்து ஏன் அந்த ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, நான் இவங்களுக்கு நல்லது பண்றேன், ஏன் இவங்க அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, அதை வந்து அவங்களுக்கு தெரியப்படுத்திடணும். நம்ம நீங்க வந்து உங்களுடைய அம்மா வந்து ஒரு மீனராசியா இருக்கிறாங்க, உங்க அப்பா வந்து மீனராசியா இருக்கிறாங்க, நீங்க வந்து அவங்க சொல்றது ஏதோ ஒண்ணு பண்ணீங்க, அதனால வந்து உங்களுக்கு சக்சஸும் கிடைச்சிருச்சு அப்படின்னா ஓகே அப்படின்னு நீங்க விட்டீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்பாக்சனே இருக்காது. சரி அவங்களுக்கு தான் சக்சஸ் கிடைச்சிட்டேன்னு அதை வந்து நீங்க உங்ககிட்ட சொல்லணும். நீங்க சொன்னீங்கல்ல, அதனால நான் அதை ஃபாலோ பண்ணேன், இப்போ வந்து எனக்கு அதனாலதான் சக்சஸ் கிடைச்சது அப்படின்றது நீங்க சொன்னீங்கன்னா அவங்க ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாங்க. சோ அந்த மாதிரி ஒரு அங்கீகாரம் வந்து எப்பவுமே வேணும். நம்மளாலதான் வந்து இது பண்ணாங்க, நம்ம சொன்னதுனாலதான் இது நடந்தது அப்படின்றத அவங்க கிட்டயே நீங்க சொல்லி அவங்கள வந்து பாராட்டணும் அப்படின்னு நான் நினைப்பாங்க. Because அது வந்து குருவுடைய ராசி. சோ ஒரு பெருமைப்படுறது, ஒரு புகழ்ச்சி வந்து நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது வந்து எப்பவுமே இருக்கும். அதுல வந்து சாட்டிஸ்பாக்சனே வந்து கிடைக்காது அவங்களுக்கு லைஃப் ஃபுல்லாவுமே. ஒரு விஷயத்துல நடந்துருச்சா ஓகே நான் வந்து ஹாப்பி ஆயிட்டேன், எனக்கு வந்து இனிமே எதுவுமே வேணாம் அப்படிலாம் கிடையாது. லைஃப் ஃபுல்லா அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒண்ணு சொல்லி அவங்களுக்கான ஒரு புகழ் வந்து அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்றத வந்து நினைப்பாங்க. ரொம்ப பெருசாலாம் இல்ல, இன்னைக்கு சமையல் நீங்க ரொம்ப சூப்பரா வச்சீங்க, சாம்பார் உங்களை மாதிரி யார் வைக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டீங்கன்னா போதும், ஓகே நம்மளை வந்து புகழ்றாங்க அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன விஷயத்துலயுமே வந்து ஒரு நம்மளை வந்து பாராட்டுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும்.